வள்ளுவர் வந்து வள்ளுவருடைய ஆண்டு கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே உள்ள முதலமைச்சருடைய வயது கிட்டத்தட்ட எழுபது வயது இருக்கும் அல்லது எழுபத்தஞ்சு வயசு இருக்கும். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சொந்தம் அப்படிங்கிறது வந்து உலகெங்கும் வாழக்கூடிய எல்லா தமிழர்களுக்கும் தான் திருவள்ளுவர் சொந்தம். அதில் தனக்கு மட்டும் சொந்தம்னு சொல்லிக் கொள்வதில் எந்த விதமான நியாயமும் இல்லை. அதில் திருவள்ளுவருக்கு சிலை வச்சதுனால மட்டும் திருவள்ளுவர் எனக்கு சொந்தம்னு சொல்ல முடியாது. திருவள்ளுவர் சிலைக்கு கண்ணாடி பாலம் அமைச்சதுனாலேயும் திருவள்ளுவர் சொந்தம்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு தமிழருக்கும் திருவள்ளுவர் சொந்தம். நூற்றி அதனுடைய குறள்கள் அனைத்துமே ஒவ்வொன்றுமே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றேன்னு சொன்னது மாதிரி அதிலிருந்து ஆரம்பித்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்களும் எல்லா பாடல்களும் அதில் வந்து அது குரானாக இருந்தாலும் சரி, பகவத்கீதையாக இருந்தாலும் சரி, பைபிளாக இருந்தாலும் சரி, அத்தனை கருத்துக்களையும் மீறிய கருத்துக்கள் திருவள்ளுவருடைய எல்லா திருக்குறள்லையும் இருக்குது. அதில் தன்னை ஒருக்கும் ஒருவருக்கு மட்டும் சொந்தம்னு சொல்ல முடியாது. இல்லை, தனியாருக்கு குத்தகை விடுறதை நிச்சயமாக நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அது நிச்சயமாக மாநகராட்சியினுடைய கமிஷனருக்கும் சம்மந்தப்பட்ட அமைச்சருக்கும் அதனுடைய நாங்கள் எங்களுடைய கண்டிப்பாக நாங்கள் வற்புறுத்துவோம். தனியார் கொடுக்க அனுமதிக்க மாட்டோம். திமுக அரசாங்கம் வந்த பிறகு இப்போ வந்து முதல்லாம் ஃபயர் சர்வீஸு என்ஓசி வாங்கணும்னா அந்தந்த மண்டல அலுவலகத்திலே வாங்கலாம். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கி அதையும் தனியாருக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. கும்பகோணம் பள்ளிக்கூடத்தை பொறுத்த மட்டும் கும்பகோணத்தில் நடந்த ஆக்சிடெண்ட்டு, கும்பகோணம் ஸ்கூலில் நடந்த ஆக்சிடெண்ட்டில் கிட்டத்தட்ட எத்தனையோ குழந்தைகள் செத்து போனாங்க. அதுக்கு பிறகு என்ஓசி வாங்கி தான் பண்ணணும், fire fire service fire station N O C வாங்கி தான் பண்ணணும்னு ஒரு உத்தரவு இருந்துச்சு. ஆனால் இந்த அந்த உத்தரவே இப்போ வந்து மூணு மாடிக்கு மேலே போனால் தனியார் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஏதோ சட்டம் போட்டுட்டு தான் சொல்கிறாங்க. நிச்சயமாக அது கண்டிக்கத்தக்கது. அது பொதுமக்கள் பார்வைக்கு நாங்கள் கொண்டு செல்வோம். நிச்சயமாக அதனையும் எதிர்த்து நாங்கள் போராடுவோம். நிச்சயமாக மறுக்க முடியாத உண்மை, இலவசங்களை அள்ளி தாரன்னு சொல்லிட்டு அதனால வருமானம் இன்னைக்கு குறையா இருக்குது. இன்னைக்கு எட்டு லட்சம் கோடிக்கு மேலே கடன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னும் ரெண்டு மூணு மாதம் கழித்து இதே பதிலை வந்து நம்ம மாநில அரசு சொல்லுவாங்களா, நாங்கள் கடன் கட்டுக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்ல முடியுமான்னு தெரியாது. இன்னும் ஒரு மூணு மாதம் கழித்து தான் அவனுடைய இதை பொறுத்த சொல்ல முடியும். இல்லை, கடன் வாங்குறது அது தப்புன்னு சொல்ல முடியாது. நல்ல விஷயங்களுக்கு மக்களுடைய திட்டங்களுக்கு பயன்பாடு கடன் வாங்கி திருப்பி செலுத்தக்கூடிய வகையில் இருந்ததுன்னா அதை வரவேற்கலாம். அதனையும் தாண்டி திவாலாக போகணும் நேரத்தில் வந்து சொன்னோன்னா அதை வரவேற்க முடியாது. இல்லை, இது நான் இது குறித்து நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் பேசியிருக்கேன். வட்டி மட்டும் போடலை, அவங்க போன வருஷம் கூட்டினதை காட்டிலும் பத்து சதவீதம் வரி வசூலே அதிகமாக பண்ணுறாங்க. நீங்கள் வட்டின்னு தான் சொல்கிறீங்க. போன மாதம் வந்து போன ஆறு மாதத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா எப்படின்னாக்க இப்போ அதை ஆட்டோமேட்டிக்காக பன்னெண்டாயிரம் ரூபான்னு ஆக்கியிருக்காங்க. அதுக்கு ஒரு பர்சன்ட் வட்டி போடுறாங்க. ஏற்கனவே சட்டமன்றத்தில் நான் பேசியிருக்கேன். ஆனால் அது குறித்து அவங்க எதுமான எந்த விதமான அமைச்சர்கள் பதில் இல்லை. அது மட்டும் இல்லை, மின்துறையை பொறுத்த மட்டும் நீங்கள் ஏற்கனவே க டெபாசிட் ஏற்கனவே கட்டியிருக்காங்க. அது ஒரு குறிப்பிட்ட பவர் இப்போ ஒரு ஒரு மெகாவாட்டு தான் ஒரு நம்ம வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா கூட கொஞ்சம் யூஸ் பண்ணாலும் அதுக்கும் அபராதம் போடுறாங்க. குறைய யூஸ் பண்ணாலும் அதுக்கும் அபராதம் போடுறாங்க. அது எதுக்கு தான் அபராதம் போடுறதுங்கிறது மின்துறையை பொறுத்த மட்டும் அது ஒரு தெரியாத புதிராத புது
அதான் எதை காட்டுது அவங்க பணம் இல்லை அப்படிங்கறது? அதனால போட்டது.
அதுதான் பணம் இல்லாதனால தானே பணத்தை எப்படியா வரி வசூல் பண்ணுங்கிறதுக்காக தான் அவங்க இந்த மாதிரி இதெல்லாம் போ சொல்கிறாங்க. நிச்சயமாக அது வந்து மக்கள் தான் பார்க்கணும். மக்கள் தான் இதை பார்த்துக்கிட்டு மக்கள்
இது போன்ற நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக என்றைக்குமே மக்கள் வந்து அமைதியாக தான் இருப்பாங்க. நீங்கள் தொண்ணூத்தாறு தேர்தலில் வந்து திமுக ஆட்சியில் வந்தாங்க. ஆனால் அது பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்றில் யார் வந்தாங்க? ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து மெஜாரிட்டி ஒன்றும் வரல. ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, பதினாறுல அம்மா நல்லா ஆட்சி செஞ்சாங்க, ஆட்சியில் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அம்மா இல்லை, திமுக தலைவர் மதிப்புக்குரிய கலைஞர் இன்னைக்கு இல்லை. இல்லாத சூழ்நிலை ஒரு ஆட்சி வந்தது. இந்த ஆட்சி கிட்டத்தட்ட நாலு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்போ இந்த வரி வசூல் அதிகமான காரணத்தினால், வரி சுமை அதிகமான காரணத்தினாலும் நாட்டில் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைகள், பெண்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனை இல்லை. அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு போனால் அந்த சார் யாருன்னு சார்னு கேட்குறாங்க. பல சார்களை நம்ம தேடி பார்க்க வேண்டியிருக்கு. அந்த சார்களெல்லாம் தேடி பார்த்து முடிவெடுக்கிற நாளாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அமையும் நாங்கள் நினைக்கிறோம். இல்லையா, இப்போ வந்து கூட்டணி குறித்து மதிப்புக்குரிய அண்ணன் இபிஎஸ் அவர்கள்ட்ட நாங்கள் நேரடியாக பேசினாலே கூட்டணி வரும். ரைடு நடக்கிறதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ரைடு அவர் வீட்டில் மட்டும் நடக்கலையே, எல்லார் வீட்லேயும் திமுக சைட்லேயும் ரைடு நடக்கு. யார் யார் வீட்டில் பணங்கள் இருக்குன்னு அந்த இன்கம் டேக்ஸ் வருமான வரித்துறை நினைக்குதோ நாளைக்கு உங்கள் வீட்டில் கூட ரைடு நடக்கலாம். ரெண்டு சமுதாய பிரச்சனை. பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்கிறேன், எல்லாரும் தெரிய வேண்டிய விஷயம் இது. ரெண்டு சமுதாயத்தினுடைய பிரச்சனை. இது வந்து அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது என்னை பொறுத்த மட்டும். இப்போ என்னன்னா அவங்க நவாஸ்கனியும் இன்னொருத்தர் யாரோ போயிருக்காங்க, மணப்பாறை எம்எல்ஏ திரு மதிப்புக்குரிய அப்துல் சமது போயிருக்காங்க. என்னை பொறுத்தவரையில் அது வந்து அவங்க போகிறதுனால நானும் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. இது வந்து கோர்ட்டில் என்ன தீர்ப்பு இருக்கோ அதை தான் பார்க்கணும். அஸ் எ ப்ரெஸ்ஸு, மீடியா, ஊடகங்கள்லாம் நீங்களும் மக்களும் சொல்ல வேண்டிய இது ஒரு சமுதாய பிரச்சனையாக பார்க்கணுமே தவிர இது அரசியல் புகுத்தக்கூடாது. இது.